வணக்கம். மௌனாலய ஹெல்த் சென்டர்லேருந்து Healer Varalakshmi. 3 AM to 5 AM நம்முடைய லங்ஸோட டைம். அந்த நேரத்தில் நம்ம ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணணும். 5 AM to 7 AM large இன்டெஸ்டைனோட time. அந்த நேரத்தில் நாம் மோஷன் போகணும். 7 AM to 9 AM நம்முடைய வயிறோட டைம். அந்த நேரத்தில் நம்ம பிரேக்ஃபாஸ்ட் பண்ணணும். 9 AM to 11 AM நம்முடைய ஸ்ப்ளினோட டைம். ஸோ அந்த நேரத்தில் நம்முடைய ரொட்டீன் ஒர்க்கை நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். 11 AM to 1 PM நம்முடைய ஹார்ட்டோட டைம். ஸோ அந்த நேரத்தில் நம்ம லஞ்சு சாப்பிட்ணும். 1 PM to 3 PM நம்முடைய ஸ்மால் இன்டெஸ்டினோட டைம். ஸோ அந்த நேரத்தில் நம்ம ஒரு ஸ்மால் நேப் எடுக்கலாம். 3 PM to 5 PM நம்முடைய யூரினரி பிளாடரோட டைம். ஸோ அந்த நேரத்தில் நம்ம ஸ்டடி டைமாக கூட நம்ம அதை வச்சுக்கலாம். 5 PM to 7 PM நம்முடைய கிட்னியோட டைம். ஸோ அந்த நேரத்தில் நம்முடைய டின்னரை முடிச்சுக்கலாம். 7 PM to 9 PM பெரிகார்டியத்தோட time. So அந்த நேரத்தில் நம்முடைய ஃபேமிலிக்காகவும் மற்றும் செல்ஃப் லவ்வுக்காகவும் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். 9 PM to 11 PM அந்த நேரத்தில் நம்ம தூங்க போகணும். 11 PM to 1 AM அந்த நேரம் நம்முடைய கேல் பிளாடரோட டைம். அந்த நேரத்தில் நம்முடைய பாடியில் செல்லுலார் ரிப்பேர் நடக்கும். 1 AM to 3 AM லிவர்க்கான time. அந்த நேரத்தில் ஆழ்ந்த உறக்கம் கொடுக்கும்போது நம்மளோட பாடியில் டீடாக்ஸ் நடக்கும். நன்றி.